Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சத்து மாவு வச்சு எப்படி புட்டு அவிக்கலாங்கிறத பார்க்கலாம். இந்த பாருங்கள், இந்த கப்புக்கு மூணு கப்பு சத்து மாவு எடுத்திருக்கேன் நான். இந்த பாருங்கள், இந்த கப்புக்கு மூணு கப்பு சத்து மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக இந்த பாருங்கள் தேங்காய் திருவி வச்சுருக்கேன். உப்பு வந்து இதுக்கு அதிகமாக போட வேணாம், லைட்டாக ஒரு ரெண்டு பிஞ்சு மட்டும் போட்டுக்கோங்க, நிறைய வேண்டாம். ஏன்னா சத்து மாவு இனிப்பாக தான் இருக்கும், அதனால் உப்பு தேவையில்லை. ஒரு ரெண்டு பிஞ்சு மட்டும் போட்டுக்கோங்க, அதிகமாக போட வேணாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம புட்டு அவி அவிப்போம்ல, அந்த பக்குவத்தில் மாவு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். தண்ணி அதிகமாக ஊற்றாமல் தண்ணி தெளித்து தெளித்து ஊற்றி பிசையணும். இருங்க காமிக்கிறேன். தண்ணி நிறைய ஊற்றக்கூடாதுங்க. தண்ணி நிறைய ஊற்றாமல் இந்த மாதிரி தெளித்து தெளித்து விட்டு மாவு பிசைஞ்சிக்கோங்க. இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி அவிக்கலாங்கிறத பார்க்கலாம். இந்த பாருங்கள், என்கிட்ட அந்த புட்டு தோண்டி இருக்குது. இந்த பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கணும். இந்த பாருங்கள், உள்ளே சில்லு போட்டு கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கணும். அப்புறம் கொஞ்சம் மாவு, அப்புறம் கொஞ்சம் தேங்காய், அப்புறம் கொஞ்சம் மாவு, கொஞ்சம் தேங்காய், பாருங்கள் கொஞ்சம் மாவு, பாருங்கள் கொஞ்சம் தேங்காய். இனி இதை மூடி வச்சு அவிச்சிக்கலாம், வேக வச்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், புட்டு வைக்கிறது பாத்திரம் புட்டு தோண்டி இருக்குது பாருங்கள். அதில் தண்ணி ஊற்றி தண்ணி சூடாக வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு மேலே இதை வச்சு பாருங்கள், இதை வச்சு மூடி வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வேகட்டும். உங்ககிட்ட புட்டு வைக்கிற பாத்திரம் இல்லைன்னா நம்ம இட்லி பாத்திரத்தை கூட இட் இட்லி பாத்திரத்தில் கூட வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப சத்தாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா இதை மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது புட்டு மாவு வந்து வெந்துடுச்சுன்னா இந்த மாதிரி மேலே இதிலேருந்து புகை வரும். இதை பாருங்கள், ஆவி வெளியில் வரும். அப்படின்னா இது வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இதை நம்ம இனி வேறு பாத்திரத்துக்கு மாற்றலாம்.
கிளாஸ்.
இது பாருங்கள்,
கலவி.
இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்திருக்கு. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தனா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.